கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.
Praise be to the name of the Lord.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையோடும்
With the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit, to meet you, we are,
பரிசுத்தருடைய பிரசன்னத்தோடும் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
we are so glad, like the same wise,
அதே வண்ணமாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும்
with the grace of our Lord Jesus Christ, with the presence of the Holy Spirit, it is always with you.
பரிசுத்தருடைய பிரசன்னமும் உங்களோடு இருந்து கொண்டே இருக்கிறது. நாங்கள் ஏன் அனுதினமும் இதை குறித்து உங்களோடு கூட பேசுகிறோம் என்று யோசிக்கலாம்.
You may think why we are saying regularly.
ஏன் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்கிறோம் என்று நீங்கள் யோசிக்கலாம்.
You may be thinking why we are saying these words continually.
இப்படியாக தான் தேவன் இருக்கிறார்.
God is in this manner only.
ஆவியானவராக தான் இருக்கிறார்.
He is moving as a spirit.
நமக்குள் ஆள்கிறவராகத்தான் இருக்கிறார்.
He rules over our life in this manner.
இதுதான் வேதம் விளக்குகின்ற ஒரு காரியம்.
This is the truth Bible is saying about.
அதனால்தான் உங்களிடத்தில் நாங்கள் இவ்விதமாக தான் உங்களிடத்திலே நாங்கள் பேசுகிறோம்.
So we are saying this continually for this reason only.
இது தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
This is the will of God.
இந்த விதத்தில் தான் தேவனை பார்க்க முடியும்.
In this manner only one can able to see God.
அவருடைய பிரசன்னம், அவருடைய ஆளுகை மனிதனுக்குள் கடந்து வருகிறதா இருக்கிறது.
His presence, His rulership, it is coming inside of every human being.
அதை உணர ஆரம்பித்து விட்டால்
When we start to realize it,
தேவனை தூரமாக யோசிக்கவே முடியாது.
we don't look God in a far.
எங்கோ இருக்கிறார், என்னை பார்க்கிறேன் என்று யோசிக்க முடியாது.
He is down somewhere, he is not looking at me. We should not think like that.
பயமே வராது, குழப்பம் வராது.
No fear will come. No confusion will come.
அதனால்தான் இந்த அனுபவத்தை குறித்து விளக்கமாக வேதம் நமக்கு போதிக்கின்றது.
That is the reason Bible has been explaining about this truth.
அதனால் உங்களோடும் கூட அதே வண்ணமாய் தேவன் இருக்கிறார்.
Like the same manner God is with you.
இந்த மாதம், இந்த ஆண்டு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை
This month, this year, God's promise was,
மறுபடியுமாய் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வாஞ்சிக்கின்றோம்.
I'm happy to remind you about that.
ஏனென்று சொன்னால், கடந்த ஆண்டில் கூட
Reason, as God promised last year also,
எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தார்.
God has promised a special promise.
அந்த ஆண்டு முழுமையாக அந்த வாக்குத்தத்தங்களை வைத்தே நாங்கள் பேசிக்கொண்டே இருந்தோம்.
Like last year, the same promise we spoke in the Bible church.
சபையிலே தொடர்ந்து அந்த வார்த்தையை குறித்தே பிரசங்கித்துக் கொண்டு வந்தோம்.
We meditate on that word only continually for every week.
அநேக இடங்களுக்கு செல்லும் போதெல்லாம், அநேக ஜனங்கள் தேவஜனம் சந்திக்கும் போதெல்லாம் அதை தான் நாங்கள் பிரசங்கித்துக் கொண்டு வந்தோம்.
Wherever I went for ministry, I preached the same promise to everyone.
முடிவில் பார்த்தால்
I look when I look at the end of the year, at the end of the year, that word,
ஆண்டின் முடிவிலே அந்த வார்த்தை அநேகர் வாழ்க்கையில் நடந்தது.
many thing, many people's life fulfilled that promise.
கடைசி மாதத்திலே, கடைசி நாட்களில் கூட சொன்ன வார்த்தை நடந்தது.
In the last month also, in the last days also, his words fulfilled them.
ஆண்டவர் சொல்கிற வார்த்தை மாறாது.
God's word are will never change.
அதே போல் இந்த ஆண்டிலே
So like the same manner this year,
உன்னை அதிசயம் காணப்படும் என்று சொன்னார்.
I will show you my wonder.
அதையே உங்களோடு கூட சொல்லி உங்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டு வரவே விரும்புகிறோம்.
I keep on reminding that promise today also.
இந்த நாளிலும் கூட ஆண்டவருக்கும் நமக்கும் என்ன உறவு?
What is the relationship between God and me?
அநேக கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்களே,
There are millions of people outside there.
அவர்களுக்கெல்லாம் இல்லாத அதிசயம் எனக்கு நடக்குமா?
For not for them, how wonder will happen for me?
நான் யார்?
Who me?
அவர் யார்?
Who God is?
விளக்கங்கள் தெளிவாக
Explanation is being said clearly.
விவரமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
It is being said very clearly.
மற்ற மத ரீதியான புத்தகத்தில் பார்க்கும்போது
We can look at many religious book outside.
அதில் சொல்லப்படுகிற நபரெல்லாம்
The mentioned people are,
அன்றைக்கு இருந்திருப்பதை தான் பார்க்க முடியும்.
they were lived on those days.
அவர்கள் சரித்திரங்களைத்தான் பார்க்க முடியும்.
We may look their history,
ஆனால் வேத புத்தகமோ அன்றைக்கு இருந்தபோது எப்படி தேவன் அவரோடு கூட இருந்தாரோ
but Bible is, on those days how God was with those people.
அதே போல் இன்றைக்கு வாழ்கிற நம்மோடு கூட இருப்பதாக சொல்லப்படுகிறது.
Bible is saying today God is living with us.
அதுதான் வேதத்தின் அதிசயம்.
That is the wonder of the Bible.
நாம் யார் என்பதை அறிய எரேமியா புத்தகம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம்.
To know who we are. Book of Jeremiah, chapter one, verse five.
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன், நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
You were formed in the body of your mother, I had knowledge of you, and before your birth I made you holy. I have given you the work of being a prophet to the nations.
நாம் யோசிக்கலாம், இது அன்றைக்கு வாழ்ந்த எரேமியாவுக்கு சொன்ன வார்த்தை தானே,
We may think, this word is spoken to Jeremiah only.
எனக்கும் இந்த வார்த்தைக்கும் என்ன சம்பந்தம்?
What is the relationship between this word and myself?
அதுதான் தவறு.
That is wrong.
அன்றைக்கு சொன்ன அத்தனை வார்த்தையும்
The word spoken on those days,
இன்றைக்கு வாழ்கிற நமக்கு சம்பந்தம் இருக்கிறது.
we are being related to those words.
அதனால் இதில் ஒரு தெளிவை நமக்கு ஆண்டவர் காண்பிக்கின்றார்.
So God is saying very clearly to us,
நான் உன்னை தாயின் வயிற்றிலே உருவாகும் முன்னே உன்னை அறிந்தேன்,
before you were formed in the body of your mother, I had knowledge of you.
உன்னை அறிந்தேன்.
I had knowledge of you.
அன்றைக்கு எரேமியா அறிந்தது உண்மைதான்.
On those days, God known Jeremiah.
அதே போல் இன்றைக்கு வாழ்கிற என் மகனே உன்னை அறிந்தேன்,
Today, dear daughter, I know you.
என் மகனே உன்னை அறிந்தேன்.
My son, I know you.
அன்றைக்கு எரேமியாவை அறிந்தது போல இன்றைக்கு உன்னை அறிந்திருக்கிறபடியினாலே உன் தேவையெல்லாம் எனக்கு தெரியும், உன் பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும், உன் வேதனையெல்லாம் எனக்கு தெரியும்.
On those days, I known Jeremiah. Today, I have known you. I know all your needs. I know all your problems. I know all your sufferings.
அதனால் நான் உன்னை அதிசயம் காண பண்ணுவேன்.
So I will do a wonder for you.
அறிந்தவர் அல்லவா?
As I know you, He knows your heart.
உன் உள்ளான மனதை உன் வேதனை அநேகர் அறிய முடியாமல் இருக்கலாம்.
Many people outside cannot know your sufferings, but I know.
நான் அறிந்திருக்கிறேன். அதிசயத்தை காண பண்ணுவேன்.
I will make you to see my wonder.
ஆண்டவர் நோக்கி பார்ப்போமா?
Look unto God today.
ஆண்டவரே, நான் யாரோ என்று யோசித்தேன்.
Dear Father, I think I'm separate.
என்னை நேசிப்பதற்கு நீர் ஒருவர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
Thank you for loving me, Lord.
நேசிப்பது மாத்திரமல்ல, N உள்ளான காரியத்தை அறிந்தவரே, என்னை புரிந்தவரே, என்னை தெரிந்தவரே, உம்மை துதிக்கிறேன் ஐயா.
Not only loving me, you understand the deepness of my heart. You know me, Lord. You know me, I praise you for that.
நான் நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம்.
I thank you, Lord, for that.
என்னை அறிந்தபடினால் இந்த ஆண்டு அதிசயத்தை நான் பார்ப்பேன்.
As you know me, Lord, this year I will see the wonders.
அதிசயத்தை செய்வீர்.
I, you will perform a wonder.
லீகாபால துரபலபா ஷபலபல பதுருபியா.
We thank you, Lord. We thank you, Lord.
அறிந்தவரே உம்மை ஆராதிக்கிறோம்.
As you know me, I praise you.
என்னை ஆட்கொண்டவரே ஆராதிக்கிறோம்.
As you ruler over me, no one knows me, Lord.
யாரும் என்னை அறியாவிட்டாலும் கூட ஆண்டவர் அறிந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம்.
Thank you for knowing me, Lord.
அதிசயத்தை பார்ப்பேன்.
I will see your wonders.
உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
I will thank you, Lord.
ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
Bless us today. In Jesus' name I pray.
கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக.
God bless you.